ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் பொறுத்த வரைக்கும் இதுக்கான சிவி எப்போது வரும், எவ்வளோ மதிப்பெண்கள் இருந்தால் சிவியில் எங்களோட பேரும் வரும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ எஸ்ஜிடிக்கான ஃபைனல் ஆன்சருக்கு மற்றும் ரிசல்ட் வந்து சமீபத்தில் வெளியாச்சு. அதுக்கு பிறகு எல்லாருமே அந்த கட் ஆஃப்லாம் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய அனலைஸ் பண்ணி வை வேலை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது அஹ், தற்போது வந்து பார்த்திங்கன்னா சிவி நெக்ஸ்ட் அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களோட பேர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் அஹ், பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பார்த்தோம்னா one is to one point two five அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் தான் எஸ்ஜிடிக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ மற்ற பணியிடங்களுக்கு one is to three, one is to four அந்த மாதிரி ஒவ்வொரு ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா one is to one point two five அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் கூப்பிடுவாங்க. இப்போ யாருன்னா ஒருத்தர்கிட்ட சரியான சர்டிஃபிகேட் இல்லைனா கூட அடுத்தவங்களே தேர்ந்தெடுக்கிறதுக்காக அந்த ரேஷியோ அடிப்படையில் கூப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது எப்படியும் செவன்ட்டி ஃபைவ் எபோவ் மதிப்பெண்கள் இருக்கிறவங்க கண்டிப்பாக சிவியில் அவங்களோட பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் சிவி போகிற எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஸோ எதுவுமே வந்து நமக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் சொல்லிட்டாங்கன்னா தான் தெரியும். ஸோ பொறுத்தது பொறுத்து இன்னொரு ரெண்டு மூணு வாரம் பொறுத்தோம்னா எல்லாம் தெரிஞ்சிடும். மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.